அனைவருக்கும் வணக்கம்.
இல்லையோ எவ்வளோ உருளைக்கிழங்கு வந்து எல்லாம் வெங்காயம் சூப்பராக மட்டன் போட்டுட்டானே.
வெங்காயம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அக்கா அவங்க சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. விலை எவ்வளவு சொல்லலாம் அப்படின்னு கேட்டால், ஏன்னா நிறைய பேர் 500 ரூபாக்குள்ள கேட்டாங்க. எவ்வளோ மேலே காய் வந்து தரமான காய், நீங்களே நேரடியாக வந்து வீட்டில் பார்த்து வாங்கிக்கலாம். அதுக்கு சொல்லிடுச்சு, வீட்டுக்கு வந்தால் 40 ரூபாய்க்கு எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னாச்சு. இந்த காய் கூட பாருங்க, அள்ளி கூட காமிக்கிறேன்.
காயெல்லாம் நல்லா காருவா
நல்லா காஞ்சு கல் உருண்டை மாதிரி நல்லா இருந்தா காயெல்லாம் பெருவெட்டு தாங்க. பார்க்குறதுக்கே இப்படி இருக்கு. நீங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காய் நல்லா உங்களுக்கு பிடிச்சிக்க.
ஆறுவாசி.
ஆறு வாசி, அருமையான ஆறு வாசி.
கடலை மாதிரி இருக்குதாங்க.
வேணுங்கிறவங்க 40 ரூபா தான் விலை. வந்து பேசுகிற வேலையே கிடையாது. கூட இருந்தாலும் குறைச்சி இருந்தாலும் மார்க்கெட் ரேட்டில் அது கூடவே போனாலும் பரவாயில்ல, 40 ரூபா வீட்டுக்கு எப்போ வேணாலும் வந்து எடுத்துக்கலாம்.
திங்கக்கிழமைக்குள்ள வரட்டும்.
காயில குறை சொல்றதுக்கு எதுவுமே கிடையாதுங்க. இங்க பாருங்க எவ்வளோ இருக்கு காம சுற்றி காமில. நேராக வீட்டுக்கு வந்தால் போதும். திருப்பி ஓ தூக்கியா மாதிரியே இருக்கு. நேராக வீட்டுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. காய் இருந்தா இதுதான் காயோட ரேஞ்சு. கல் மாதிரி இருக்கு பாருங்க. 40 ரூபா தான். ஒரு பையன் நாள் எடுத்துக்கலாம், ரெண்டு பையன் நாள் எடுத்துக்கலாம். ஆனால் பை கணக்கில் எடுங்க. நேரடியாக வீட்டுக்கு வந்தீங்கனாலும் எடை போட்டு 40 ரூபா ரேட்டில் கொடுத்துக்கலாம். யார் வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். திங்கக்கிழமை வரைக்கும் காய் இருக்குது. இன்னைக்கு அல்ற மார்க்கெட்டுக்கு. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிவிட்டு தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க வீடியோவை. வெங்காயம் வேணுங்கிறவங்களுக்கு கட் பண்ணுங்க.